வந்து நாங்கள் இந்த நவீன அணு கட்டமைப்பினுடைய படம் கீற போறோம். நவீன அணு கட்டமைப்பினுடைய ஒரு படம் ஒன்றை கீற போறோம் பிள்ளைகள். கவனிங்க பிள்ளைகள் எல்லாரும். சரி, நவீன அணு மாதிரி ஒன்றை நான் இப்ப கீறி காட்ட போறேன். பொதுவாக சோடியத்துக்கு தான் நாங்கள் கீறுறது வழமை. சோடியத்துக்கு வந்து அதுக்கு புரோத்தன்கள் பதினொன்று, இலத்திரன்களும் பதினொன்று, நியூத்திரன்கள் பன்னிரண்டு. கவனிக்கணும் பிள்ளைகள், இதை எப்படி கீறலாம்னு பார்ப்போம். இது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் கீறுறது. ஸோ வடிவா கவனிங்க, உன்னிப்பா கவனிங்க. அணுவின் மத்திய பகுதியில அங்கதான் அதாவது வந்து திணிவு குவிக்கப்பட்ட ஒரு ப பகுதி. அணுவின் மத்திய பகுதி என்பது திணிவு குவிக்கப்பட்ட ஒரு பகுதி. அங்க புரோத்திரன்கள் பதினொன்றும் நியூத்திரன்கள் பன்னிரண்டும் அமையப்பெறும். இந்த கருவை சுற்றி வெளியில வெளியில சக்தி மட்டங்கள் இருக்கும். பார்ப்போம். சோடியத்துக்கு எத்தனை இலத்திரன் என்றா பதினொன்று. அப்ப எத்தனை சக்தி மட்டம் வரலாம் எங்களுக்கு தெரியும். K L M N. கேயில ரெண்டு தான் இருக்கலாம், இதுல எட்டு தான் இருக்கலாம், இதுல பதினெட்டு வரைக்கும் இருக்கலாம், இதுல முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கலாம். அப்ப மொத்தமே பதினோரு இலத்திரன் தான் இருக்கு. சரி, முதலாவது சக்தி மட்டத்தை கீறுவோம். ரைட், முதலாவது சக்தி மட்டத்தை கீறினால் அந்த முதலாம் சக்தி மட்டத்தில ஆக கூடுதலாக எத்தனை இலத்திரன்கள் இருக்கலாம் என்றால் ஆக கூடுதலாக ரெண்டு தான் இருக்கலாம். அப்ப நான் இப்ப பச்சை கலர்ல ரெண்டு இலத்திரனை காட்டுறேன். அப்ப இப்ப ரெண்டு போனால் மிச்சம் எத்தனை? பதினொன்றுல ரெண்டு போனா மிச்சம் எத்தனை? ஒன்பது. ஒன்பதுண்டா அப்ப ரெண்டாம் ஓட்டுல எத்தனை இருக்கலாம்? எட்டு தானே இருக்கலாம். அப்ப எட்டு இருக்கலாம். அப்ப ரெண்டாவது சக்தி மட்டத்தை நான் கீற போறேன். இப்ப எல்லாரும் கவனிங்க. ரெண்டாம் சக்தி மட்டத்தை கீரேக்குள்ள ரெண்டாம் சக்தி மட்டத்தை கீரேக்குள்ள செல்லங்கள், சரியா, அந்த இடைவெளியை குறைக்க வேணும். இடைவெளியை குறைக்க வேணும். எந்த இடைவெளியை குறைக்கணும் என்று சொன்னா, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க வாருனா, எந்த இடைவெளியை குறைக்கணும் என்றால் கொஞ்சம் கூட்டுறனா ஆ ரைட். எல்லாரும் கவனிங்க வடியா என்ன மாதிரின்னு சொல்லி கீறத கவனிங்கவா. இப்ப இந்த கருவுக்கும் முதலாம் ஓட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த இடைவெளியை விடவும் இந்த இடைவெளியை விடவும் இந்த ரெண்டாம் ஓட்டுக்கும் முதலாம் ஓட்டுக்குமான இடைவெளி சின்னனா இருக்கணும். பிறகு மூன்றாம் ஓடு என்ன சின்னனா இருக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி கீறணும். சரி, இப்ப இதுல எத்தனை இலத்திரன் போடலாம்? ரெண்டாவது சக்தி மட்டத்துல எட்டு இலத்திரன் வரைக்கும் போடலாம். சரி, போட்டாச்சு எட்டு இலத்திரன். மிச்சம் எத்தனை இருக்கு? அப்ப என்ன ஒன்று இருக்கு. அப்ப அது எத்தனையா சக்தி மட்டத்துல இருக்கும்? அது இறுதி சக்தி மட்டத்துல இருக்கும். ஆஹ் ஒரு மாதிரி வந்துட்டு அதுவும் சரியான ஒரு வட்டமா வந்துட்டு எனக்கு. ரைட். ஆனால் இப்ப அதை சின்னனாக்கணும். சரியா? இப்ப பாருங்க, அப்ப இப்ப முதலாவது சக்தி மட்டம் கருவிலிருந்து கொஞ்சம் கூட தூரத்துல இருக்கு. ரெண்டாம் சக்தி மட்டத்துக்கான அந்த இடைவெளி குறையுது. மூன்றாம் சக்தி மட்டத்துக்கான இடைவெளி இன்னும் நல்லா குறையுது. அதுல இறுதியில ஒரே ஒரு இலத்திரன் மட்டும் இருக்கும். அதை கீறுனா சரி. யாருக்கு இது இப்ப விளங்கியலை என்று சொல்லுங்கோ. உங்களுக்கு இலத்திரன், நியூத்திரன், புரோத்திரன் எல்லாம் தருபடும். தந்துட்டு அணு கட்டமைப்பை வரைய சொன்னால் மத்தியில ஒரு கருவை கீற வேணும். அதுக்குள்ள புரோத்திரன்கள் எண்ணிக்கை நியூத்திரன் எண்ணிக்கையும் போட வேணும். சக்தி மட்டங்களுக்கு தான் இப்ப பிரச்சனை. இலத்திரன் கீறுறது இலத்திர அது பிரச்சனை இல்லை. அது என்ன திருப்பி படிக்க போறோம். இப்ப அது படிக்காதபடியாதான் சிக்கலா இருக்கு. மொத்தமாக பதினோரு இலத்திரன். அப்ப எத்தனை சக்தி மட்டம் பெறும்? முதலாம் சக்தி மட்டத்துல ரெண்டு தான் இருக்கலாம். சரி, போயிட்டுது. மிச்சம் ஒன்பது இலத்திரன் இருக்கு. ரெண்டாம் சக்தி மட்டத்துல ஆ கூட எட்டு இருக்கலாம். அப்ப எட்டையும் கீறியாச்சு. அப்ப மூன்றாம் சக்தி மட்டத்துல ஒரு இலத்திரன் இருக்கு. அவ்வளவுதான் விஷயம். சக்தி மட்டங்களை கீறேக்குள்ள இந்த போக போக இடைவெளிகளை குறைச்சு கீற வேணும். இந்த இடைவெளிகள் வந்து குறைவாக காட்ட வேணும். இந்த இருக்கு இந்த இடைவெளி, அதாவது கருவுக்கும் கருவுக்கும் முதலாம் சக்தி மட்டத்துக்குமான இடைவெளி கூடவாக இருக்கும். பிறகு கருவுக்கும் இந்த முதலாம் ஓட்டுக்கும் இரண்டாம் சக்தி அது இடைவெளி குறைவாக இருக்கும். அதை பார்த்து கீற வேணும். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. சரியா பிள்ளையர்? ஓகேயா? அடுத்த விஷயத்துக்கு போலாமா?
சரி, போடுங்க தலையங்கம்.
ஒன்று.
இப்ப அணுவன் என்று போடுங்க. அணுவன் அருமையான ஒரு விஷயம். போடுங்க தலையங்கம் அணுவன் என்று. அணுவன் என்று போட்டு பிராக்கெட்டுக்குள்ள ஜெட் என்று போடுங்க. ஜெட் என்பதுதான் அணுவண்ணின் குறியீடு. ஸோ நாங்கள் ஏற்கனவே படிச்சதுக்கு மேல நீங்க டேட்டா போட்டிருந்தாலும் சரி, அல்லது இன்றைக்கு இப்ப போட்டாலும் சரி, பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரவு எட்டு மணி, ரைட், வெள்ளிக்கிழமை. தயவு செய்து எல்லாரும் எல்லாத்தையும் வச்சுட்டு கவனிங்க. பென் பென்சில் எல்லாம் கீழே வச்சுட்டு இங்க மட்டும் கவனிச்சு கொண்டு இருங்க. சரியா? ஓகே பிள்ளைகள், கவனிங்க. அணுவன்டா என்னன்னு பார்க்க போறோம். இப்ப இரும்பு என்ற மூலகம் வந்து இரும்பு அணுக்களால் ஆனது. சோடியம் என்ற மூலகம் வந்து சோடியம் அணுக்களால் ஆனது. இது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. ஆனால் இதுலயும் இலத்திரன் புரோத்திரன் நியூத்திரன் தான் இருக்கு, இதுலயும் இலத்திரன் நியூத்திரன் புரோத்திரன் தான் இருக்கு. அப்படி இருங்கேக்கல இரும்பின் இயல்பும் சோடியத்தின் இயல்பும் வேற வேற. இந்த வேறுபாட்டுக்கு காரணம் உப துணிக்கைகளின் எண்ணிக்கை வேறுபடுதல். அதாவது இலத்திரன் நியூத்திரன் புரோத்திரன்களின் எண்ணிக்கை வேறுபடுதல். அதை நாங்கள் ஒரு சொல்லில சொன்னால் அணு எண் வேறுபடுதல், அணு எண் வேறுபடுதல். சரி, அப்ப இப்ப அணுவன் என்றா என்ன? அணுவன் என்றால் என்ன? மூலகம் ஒன்றின், அப்படியே கவனிங்க, மூலகம் ஒன்றின் அணுவில் உள்ள புரோத்தன்களின் எண்ணிக்கை அம்மூலகத்தின் அணுவெண் எனப்படும். இதை Z என்று சொல்லுவோம், அணுவெண் எனப்படும். இதுதான் அணுவெண்ணுக்குரிய வரைவிலக்கணம். உதாரணமாக சோடியம் என்னும் மூலகத்தின் ஒரு அணுவில் பதினொரு புரோத்தன்கள் உண்டு. எனவே அதன் அணுவெண் பதினொன்று. இத ஒரு நியமமாக குறிக்கிறதுக்கு நியமமாக குறிக்கிறதுக்கு சோடியத்துக்கு முன்னால கீழே பதினொன்று என்று எழுதி காட்டுவோம். சோடியத்துக்கு முன்னால கீழே பதினொன்று என்று எழுதி காட்ட வரும். இப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலை, அணுவண்ணுக்கு கீழே இந்த பொக்ஸுக்குள்ள நான் இப்ப நான் இந்த பொக்ஸுக்குள்ள அடிச்ச விஷயத்த அழகா எழுதுங்க பாப்போம். நான் எழுதின வரை விலக்கணம் விளங்குதாண்டு பாருங்க. மூலகம் ஒன்றின் அணுவில் உள்ள புரோத்தன்களின் எண்ணிக்கை அம்மூலகத்தின் அணுவெண் செட் எனப்படும். உதாரணம், சோடியம் என்னும் மூலகத்தின் ஒரு அணுவில் பதினொரு புரோத்திரன்கள் உண்டு. அதன் எனவே அதன் அணுவெண், அதாவது சோடியத்தின் அணுவெண் பதினொன்றாகும். அது எப்படி நாங்கள் ஒரு மூலகத்தில் எழுதி காட்டுறோம் என்றால், மூலகத்தின் குறியீட்டோட முன்னுக்கு கீழே எழுதி காட்டணும், கீழே எழுதி காட்டணும். சரியா?
எழுதியாச்சு.
Right, okay. இப்ப பாருங்க, மூலகம் ஒன்றின் அணுவில் உள்ள புரோத்தன்களின் எண்ணிக்கை அவ் அணுவின் அணுவெண் என்று அழைக்கப்படும். ரைட். அப்ப மூலகம் ஒன்றின் அணுவெண் சமன் மூலகம் ஒன்றின் அணுவில் உள்ள மூலகம் ஒன்றின் ஒரு அணுவில் உள்ள புரோத்தன்களின் எண்ணிக்கை. சரியா? இந்த குறியீடு இதெல்லாம் போட்டாச்சு. Right, okay. அடுத்த வரியில் எழுதுங்க. அடுத்த வரியில சாதாரண நிலையில் சாதாரண நிலையில் அணு ஒன்றில் உள்ள புரோத்தன்களின் எண்ணிக்கையும் இலத்திரன்களின் எண்ணிக்கையும் சமனாக காணப்படும். சமனாக காணப்படும். எண்ணிக்கையும் சமனாக காணப்படும். அது சமன். எல்லாம் எழுதுங்க. சமனாக காணப்படும் என்று போட்டுட்டு புரோத்தன்களின் எண்ணிக்கை சமன் இலத்திரன்களின் எண்ணிக்கை.
ரைட், எழுதியாச்சா? எழுதினால் அடுத்த வரியில எழுதுங்க. அதாவது அதாவது நேரேற்றங்களின் எண்ணிக்கை நேரேற்றங்களின் எண்ணிக்கை சமன் மறை ஏற்றங்களின் எண்ணிக்கை. எனவே நேரேற்றமும் மறையேற்றமும் சமன் என்றால் எனவே அணு எனவே அணு நடுநிலையானது நடுநிலையானது. ஏன்னா நேரம் மறையும் எண்ணிக்கை சமன். ரைட். சாதாரண நிலையில் அணுவில் உள்ள புரோத்தன்களின் எண்ணிக்கையும் இலத்திரன்களின் எண்ணிக்கையும் சமனாக காணப்படும். அதாவது பி எண்ணிக்கை சமன் இ எண்ணிக்கை, அதாவது நேரேற்றங்களின் எண்ணிக்கையும் மறையேற்றங்களின், எனவே அணு நடுநிலையானது. எழுதியாச்சா? எழுதினது மட்டுமில்ல, அதை விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள், விளங்காட்டிக்கு கேளுங்க. இப்ப சில சந்தர்ப்பங்களில், அது எப்படின்னு நாங்க படிக்க போறோம். சில சந்தர்ப்பங்களில் அணுக்கள் அணுக்கள் இலத்திரன்களை இழக்கலாம் அல்லது ஏற்கலாம். இதை பற்றி பார்ப்போம் நாங்கள். அவ்வாறு அவ்வாறு சரிதானே? அவ்வாறு இலத்திரன்கள் இழக்கப்பட்டு அல்லது ஏற்கப்பட்டால் அது அயன் என்று அழைக்கப்படும், அயன் என அழைக்கப்படும். அது ஒண்ணு எழுத வேணாம், பிறகு நான் விளங்கப்படுத்தினா பிறகு அது அயன் என்று அழைக்கப்படும், அயன் என்று அழைக்கப்படும். அதாவது ஏற்றம் பெற்ற ஒரு அணு, பிராக்கெட்ல நான் இன்னும் ஒரு சொல்லையும் எழுதுறேன், அணுக்கூட்டம் என்று ஒரு சொல்ல, அது பிறகு பார்ப்போம். ஏற்றம் பெற்ற ஒரு அணு அயன் எனப்படும். அயன் எனப்படும். ஒண்ணும் எழுத வேண்டாம், வெயிட் பண்ணுங்கவா, நான் வடிவா எல்லாம் விளங்கப்படுத்திட்டு அதுக்கு பிறகு எழுதுங்க. பிள்ளைகள், அணு நடுநிலையானது. ஆனாலும் சில சந்தர்ப்பங்களில் அணுக்கள் இலத்திரன்களை இழக்கலாம் அல்லது ஏற்கலாம். அவ்வாறு இலத்திரன்கள் இழக்கப்பட்டு அல்லது ஏற்கப்பட்டால் அந்த நிலையில் அந்த அணுவை நாங்கள் அணுவென்று சொல்றேன் இல்ல, அயன் என்று சொல்லுவோம். அதுதான் ஏற்றம் பெற்ற ஒரு அணு அயன் என்று அழைக்கப்படும், அயன் எனப்படும். உதாரணம் ஒன்று பார்ப்போம். உதாரணம் ஒன்றை பார்ப்போம். சோடியம் இப்ப எங்களுக்கு தெரியும், முதலாம் சக்தி மட்டத்தில் ரெண்டு இலத்திரன், இரண்டாம் சக்தி மட்டத்தில் எட்டு, மூன்றாம் சக்தி மட்டத்தில் ஒன்று தெரியும் உங்களுக்கு. அப்ப இது இந்த ஒரு இலத்திரனை இழந்தால், இதை இழந்தால், எல்லாரும் கவனிங்கவா, எல்லாரும் கவனிங்க. அப்படி இழந்து சென்றால் இலத்திரனுக்கு என்ன ஏற்றம்? மறையேற்றம். முதல் பதினோரு பிளஸும் பதினோரு மைனஸும் இருந்தது, மொத்த ஏற்றம் பூஜ்ஜியம். இப்ப பதினோரு பிளஸ் இருக்கு, ஆனால் பத்து மறைதான் இருக்கு. ஒரு இலத்திரனை அது இழந்துச்சு. எனவே இப்ப ஒரு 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 நேர் ஏற்றம் உண்டு கூடுது. பாருங்க, இது இந்த நிலையில இந்த நிலையில அணுவாக இருந்தது. ஆனால் இப்ப இந்த நிலையில அது அணு அல்ல. இந்த நிலையில இப்ப இது அயன். ஏனென்றால் ஒரு ஏற்றம் கூடிட்டு. அப்ப அதை எப்படி நாங்கள் எழுதுவோம் என்றால், ஒரு இலத்திரனை இழந்து வாரது எப்படி எழுதுவோம் என்றால் என்ஏ பிளஸ் என்று எழுதுவோம். பிளஸ் என்று. இந்த பிளஸ் தான் என்னது? அயன். அதான் என்னது? அயன். நான் இந்த இதுல இருக்கிற எல்லாம் எழுத வேணும். அது முழுக்க விளக்கம் பிள்ளைகள், அது முழுக்க உங்களுக்கு ஒரு அருமையான விளக்கம் தரப்படுகிறது. அணுக்கள் இலத்திரன்களை இழக்கலாம் அல்லது ஏற்கலாம். அவ்வாறு இலத்திரன்கள் இழந்து அல்லது ஏற்றால் அந்த அணு அயன் என்று அழைக்கப்படும்.
அப்ப அயன் என்றா என்னன்னு ஒரு வரைவிலக்கணம் கேட்டால் அதுக்கு நாங்கள் ஒரு விளக்கம் சொல்லலாம். ஏற்றம் பெற்ற அணு அயன் எனப்படும். சோ உதாரணம் என்ன? சோடியம் ஒரு இலத்திரனை இழந்தால் அங்கே ஒரு நேரேற்றம் கூடுது. ஏன்? இலத்திரனுக்கு மறையேற்றம், அதனால் இழ இழந்தா நேரேற்றம் ஒன்று கூடுது. எனவே அது Na plus என்று எழுதுவோம். அதே மாதிரி இன்னும் ஒரு உதாரணம் எழுதி காட்டுறேன். அப்புறம் அவசரப்படாதீங்க, ஒரு உதாரணம் அவசரப்படாதீங்க, எல்லாம் டைம் எல்லாம் தருவது. அதே மாதிரி இன்னும் ஒரு உதாரணம் எழுதலாம். என்னன்னா குளோரின், அதுக்கு ரெண்டு எட்டு ஏழு, இதுக்கு பதினொன்று அணுவன், இதுக்கு பதினேழு அணுவன். அப்ப இவர் குளோரின் குளோரின் ஒரு இலத்திரனை ஏற்றால், இலத்திரன் ஒன்றை ஏற்றா அது முதல்ல பதினேழு பிளஸும் பதினேழு மைனஸ், இப்ப மைனஸ் ஒன்று கூடுது. எனவே அது எப்படி எழுதப்படும் என்றால் சிஎல் மைனஸ் என்று எழுதப்படும். அதுதான் அயன். இப்ப எழுதுங்க எல்லாத்தையும் வடிவா பார்த்து விளங்கி விளங்கி எழுதுங்க பிள்ளைகள். நான் என்ன சொல்லித்தாரன்றதை விளங்கி விளங்கி எழுதுங்க.